போன வாட்டி லேட் பண்ணி எண்ணிக்கை இது பண்ணாங்கன்னு எனக்கு தூக்கம் இல்லை, விடிகிற வரைக்கும் உக்காந்துருந்தேன். அப்போ நான் திருமால்வளவன் தொகுதி வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொன்ன பிறகு தான் எனக்கு டீ குடித்தேன் வீட்டில்.
இங்க சின்னம் எல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருச்சுங்களா இப்போ?
எல்லாம் கிளீனாக தெரியுங்க, ஒன்றும் பாதகம் கிடையாது. மோடியை அகற்றணும், அதுக்கு குரல் கொடுக்கறதுக்கு என்ன வழிகாட்டுங்கன்னு தான் சொல்லியிருக்காரு.
ரொம்ப ரொம்ப
நமக்கு அதிமுக எதிரி கிடையாதுங்க, இப்போ மோடி தான் எதிரி.
ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ஆமா, வந்துருவாரு.
அதெல்லாம் சந்தேகம் இல்லையா, அது எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு இம்மி இம்மி மிச்சம் ஆகாது. இந்த ஊர் ஓட்டு மாத்திரம் கிளீனாக இருக்கு. இந்த முறை எல்லாமே காசை எதிர்பார்க்கலையா, கொள்கையை தீவிரத்தது.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஆமாம்.
இவர் ஜெயிச்சா இந்த ஏரியாவுல இதை எதை சரி செய்ய சொல்லணும் அப்படின்னு உங்களோட கோரிக்கை என்னவா இருக்கும்?
ஒரு சிலை ஒன்று வைக்கணும்.
ஐயா சிலையா?
ஆமாம், ஐயா சிலை. அதுக்கு ஏற்பாடு பண்ணாருன்னா நல்லா இருக்கும்.
தலைவரை நேர்ல சந்திச்சிருக்கீங்களா?
கூட்டத்தில் தான் பார்த்துருக்கேன், நேரில் சந்திக்கல. நான் எனக்காக ஒன்றும் கேட்க போகிறது இல்லை, உங்கள் பேர் நிலச்சி நிற்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. தனக்குன்னு வேணாங்க, இப்போ தனக்குன்னு அவர் எடுத்துக்கிட்டாரு, ஒன்றும் கிடையாது இல்லை. மக்களுக்காக தானே பாடுபடுறாரு, மக்களுக்காக தானே குரல் கொடுக்குறாரு பாராளுமன்றத்தில். அது மாதிரி நல்லது செய்து நல்ல பேர் எடுத்து நீடிய காலத்துக்கு வாழ்ந்தாருன்னா போதும்.